என் சந்தைக்கு தேவையான அறிவையும் திறனையும் கொடுக்கக்கூடிய கல்வி. இது எங்குமே கல்வி இல்லை. இவர்கள் எல்லாருமே அறிவை ஊட்டுகிறார்கள். அவரது அறிவு, அது அறிவா இல்லையா என்பது அடுத்த கேள்வி. அறிவை ஊட்டுகிறவர்களாகவே இருக்கிறார்கள். உரையாடல் வேண்டும், உரையாடுகின்ற சமூகம் வேண்டும். ஒரு சமூகத்திலே உரையாடல் எப்பொழுது இருக்கும் என்றால் அது உரையாடுகின்ற சமூகமாக, உரையாடும் சமூகமாக. அப்ப ஒரு சமூகத்திற்கென்று ஒரு கருத்து இருக்கும். உதாரணத்திற்கு, இவன் தலையில் பிறந்தான், இவன் காலடியில் பிறந்தான் என்பது ஒரு சமூக கருத்து. சந்தை என்று ஒன்று இருக்கிறது இப்பொழுது, மார்க்கெட். இந்த சந்தை எப்படி கல்வியை எதிர்கொள்ளும் என்றால், தனக்கான வேலையாட்களை உருவாக்குவதற்கு உண்டான திறனையும் அறிவையும் கொடுப்பதுதான் கல்வி என்று அது கூறும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
இந்த அவையை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், தொல்காப்பியம், தொல்காப்பியர் எழுதிய பொழுது ஆதன் ஆதன் கோட்ட ஆசான் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு புலமை பெற்ற ஒரு சான்றோர், அவருடைய தலைமையிலே அன்று மிகப்பெரிய சான்றோர்கள் சங்க காலத்தில் கூறுகிறேன், அனைவரும் அமர்ந்திருக்க தொல்காப்பியர் அவர்கள் இதை சமர்ப்பித்தார்கள் தொல்காப்பியத்தை. அது அதே அவையில் விமர்சனம் செய்து அந்த தொல்காப்பியம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று நாம் வர வரலாற்றில் படிக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு அவையாகத்தான் நான் இதை நான் பார்க்கிறேன். இங்கே சகோதரி ஹேமா அவர்கள் வந்திருந்தார்கள். நான் ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஆங்கில மீடியம், ஆங்கில போதனா முறையில் படித்தவன் நான். அப்பொழுது கடந்த இருபத்தி ஐந்து முப்பது ஆண்டு காலம் இந்த புத்தகத்தில் இருக்கின்ற கேள்விகள் பல நேரங்களிலே, பல காலகட்டங்களிலே, பல பிரச்சனைகள் எழும் பொழுது இந்த கேள்விகள் தோன்றிய வண்ணம் இரு இருந்து வந்தது. அது தோன்றும் பொழுதெல்லாம் அதில் ஆய்வுகள் செய்து கொண்டே வந்திருக்கின்றேன். அதில் நிறைய கருத்தியல்களை தாங்கி நிற்கின்றேன். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு ட்ரீ ட்ரீட்டிஸ், ஒரு ஆய்வுபூர்வமான ஒரு நூலை இந்த சிந்தனையின் அடிப்படையில் நான் எழுத துணிந்தது கிடையாது. அதை பேசி வந்திருக்கிறேன்.
பல ஆய்வு கட்டுரைகள் உலக அளவிலே, பல நூறு மேடைகள், பல ஆயிரம் பொதுக்கூட்டங்கள், இவை எல்லாவற்றிலும் பேசி வந்திருக்கிறேன். குறிப்பாக பிரின்ஸ் கஜேந்திரபாபு அவர்களும் நானும் இது சம்பந்தமாக நிறைய பேசியிருக்கின்றோம். அப்பொழுது நான் கூறினேன், இரண்டாயிரத்தி பத்தொன்பது அவரிடம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அதைத்தான் அவர் வெளிப்படுத்தினார். சோசியல் டயலாக் டயலாக் வேண்டும் என்று அவர் கூறினார்கள். அந்த வெளிப்பாடு அதுதான். உரையாடல் வேண்டும், உரையாடுகின்ற சமூகம் வேண்டும். ஒரு சமூகத்திலே உரையாடல் எப்பொழுது இருக்கும் என்றால் அது உரையாடுகின்ற சமூகமாக, உரையாடும் சமூகமாக இருக்கும் என்றால், அங்கு ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்றால் உரையாடல் இருக்கும். சமூக சமத்துவம் இருந்தால் உரையாடல் இருக்கும். அங்கு ஒரு கருத்தை வாங்கி மறு கருத்தை கூறுவதற்கு ஒரு பக்குவம், அதைத்தான் டாலரன்ஸ் என்று, சகிப்புத்தன்மை என்று கூறுவது. நமக்கு எதிர்கருத்தை சகிப்புத்தன்மையுடன் உள்வாங்கிக் கொள்வது, அதற்கு மாற்று கருத்தை வெளிப்படுத்துவது. இப்படி இயங்கியல் தன்மை கொண்ட ஒரு உரையாடும் சமூகம் இருந்துவிட்டால் அது அறிவார்ந்த சமூகமாக இருக்கும் என்பதுதான் நம்முடைய ஒரு அறிவார்ந்த சமூகத்தின் இலக்கணம். ஆனால் இப்பொழுது கல்விக்கும் அறிவீட்டியலுக்கும், எபிஸ்டமாலஜி அண்ட் எஜுகேஷன், இது இரண்டிற்கும் எவ்வாறு முடிச்சு போட முடியும்? மிக கடினமான ஒரு வேலை இது. அதை சரியாக உணர்ந்ததனால்தான் நம்முடைய ஐயா அவர்கள், பாலச்சந்திரன் அவர்கள், இது கடினமான வேலையாயிற்று, எப்படி இதை இதற்கான ஒரு தீர்வை கொண்டு வர முடியும் என்று அவர்கள் மிக ஆச்சரியமாக அந்த கேள்விக்குறியை கேள்வியை இட்டு சென்றிருக்கிறார். இப்பொழுது இங்கு கல்வி என்பது எப்படி இருக்கின்றது என்றால், அரசு தான் விரும்பும் தனக்கு அடிபணிந்த ஒரு குடிமை முறையை கொண்ட ஒரு பக்குவத்தை கொண்ட ஒரு குடிமக்களை உருவாக்குவது. அதற்கு அரசு கொள்கை வகுக்கும், அதற்கு கல்விக்கான கொள்கை, தத்துவம், அமைப்பு முறை அனைத்தையும் வகுக்கும். இது அரசு எடுக்க நினைக்கும் கல்வி. ஒரு சமூகம் எப்படி நினைக்கும் என்றால், சமூகத்திற்கு எப்பொழுதும் ஒரு நோஷன் ஆஃப் சொசைட்டி, சமூகத்தின் கருத்து என்று கூறுவது.
அப்ப ஒரு சமூகத்திற்கென்று ஒரு கருத்து இருக்கும். உதாரணத்திற்கு, இவன் தலையில் பிறந்தான், இவன் காலடியில் பிறந்தான் என்பது ஒரு சமூக கருத்து அப்படி என்று வைத்துக் கொண்டால், இந்த சமூக கருத்து என்பது இந்தியாவில் உள்ள நூற்று நாற்பத்தி ஐந்து கோடி மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் அது சமூக கருத்து, நோஷன் ஆஃப் சொசைட்டி. அப்ப இந்த சமூக கருத்து ஒரு சமூகம் கொண்டிருக்கும் பொழுது அந்த சமூகம் என்ன நினைக்கும் என்றால், சமூகத்தின் கருத்தை கல்வி மூலமாக திணிக்க வேண்டும் என்று நினைக்கும். இது சமூகம் நினைக்கும் கல்வி. அது நல்லதாகவும் இருக்கலாம். அந்த சமூகம் நல்ல கோட்பாட்டினையும் நல்ல கருத்தியலையும் அந்த சமூகம் கொண்டிருந்தது என்றால் அது கல்வியில் நல்லதாக விளையும். சமூக கருத்து, நோஷன் ஆஃப் சொசைட்டி, அது நல்லதாக இல்லை என்றால், அது பாதகமாக இருக்கும் என்றால் அது பாதமாக பாதமாக பாதகமாக முடியும் கல்வியிலே. இப்படித்தான் ஒரு சமூகம் கல்வியை எதிர்பார்க்கும். இப்படித்தான் ஒரு அரசு கல்வியை எதிர்பார்க்கும். சந்தை என்று ஒன்று இருக்கிறது இப்பொழுது, மார்க்கெட். இந்த சந்தை எப்படி கல்வியை எதிர்கொள்ளும் என்றால், தனக்கான வேலையாட்களை உருவாக்குவதற்கு உண்டான திறனையும் அறிவையும் கொடுப்பதுதான் கல்வி என்று அது கூறும். இப்ப பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி சொச்சம் பொறியியல் கல்லூரிகள் இந்தியாவில் இருக்கிறது. இந்த ஐயாயிரத்து சொச்சம் பொறியியல் கல்லூரிகளும் உருவாக்கும் மாணவர்கள் சிந்திக்கும் திறனற்றவர்கள். இவர்கள் அறிவு படைத்தவர்கள் கிடையாது. வெளியில இருக்கின்ற சந்தை, அந்த சந்தைக்கு தேவையான அறிவையும் திறனையும் கொடுப்பதற்கு மட்டுமே ஐயாயிரம் பொறியியல் கல்லூரிகள், நாற்பத் நாற்பத்தி எட்டாயிரம் கல்லூரிகள், பல லட்சம் பள்ளி பள்ளிகள், இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து நான்கு நிறுவனங்களுக்கு ஒரு நான்கு நிறுவனங்கள் ஆக்கிரமிக்கும் சந்தைக்காக இவர்களை தயார்படுத்துவது. இது சந்தை நினைக்கும் கல்வி. இந்த கல்வியாளர்கள், ஆசிரியர் எங்களை போன்றவர்கள், மாணவர்கள் பாவம். இவர்கள் எப்படி நினைக்கிறார்கள் என்றால், கல்வி என்றால் ஒரு கலைத்திட்டம் இருக்கிறது, கரிக்குலம், பாடத்திட்டம் இருக்கிறது, சிலபஸ், பாடத்திட்டத்தில் உள்ளடக்கம் இருக்கிறது, கண்டென்ட். இதுதான் சப்ஜெக்ட் மேட்டர்ஸ் ஆஃப் லேர்னிங், கற்றலுக்கான ஒரு பொருண்மைகள். இந்த கற்றலுக்கான பொருண்மைகளை பாடத்திட்டத்தின் வாயிலாக, கற்றல் பயிற்சியத்தின் வாயிலாக எப்ப எவ்வாறு கல்வி கொடுப்பது, இது யாரு நினைப்பது? கல்வியாளர்கள் நினைப்பது. ஆனா இந்த பெற்றோர்கள் இருக்கிறார்களே, மாணவர்கள் பெற்றோர்கள், இந்த கல்வியை நான் பெற்றுவிட்டால் எனக்கு வேலை கிடைக்கும், பணம் கிடைக்கும். இந்த பணத்தையும் வேலையும் வைத்துக் கொண்டு நான் பொருளீட்ட முடியும், வசதியாக வாழ முடியும். இது பெற்றோர்கள் நினைப்பது. இதில் ஏதாவது ஒரு அங்கம் கல்வியினை அறுதியிட்டு இதுதான் கல்வி, இப்படித்தான் கல்வியை அணுக வேண்டும், இப்படித்தான் கல்வி வழங்கப்பட வேண்டும் என்று முறையாக இவர்களுடைய கூறுகள், இவர்களுடைய சிந்தனைகள் இவை அனைத்தையும் ஒதுக்கிவிட்டு எங்காவது ஒரு நிலையிலே இவர்கள் கல்விக்காக யாராவது இந்த கூறுகளில் ஏதாவது ஒன்று செய்திருக்கிறதா என்றால் இல்லை என்பதை நான் சொல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை, நீங்களே உணர்வீர்கள். ஆக இந்த கல்வி என்னதான் செய்து கொண்டிருக்கிறது என்றால் அறிவை ஊட்டுகிறது. அதான் அறி அறிவூட்டல் என்று கூறுகிறோம். எங்காவது கல்வி அறிவை ஈட்ட வைக்கின்றதா என்றால் இல்லை. அறிவை ஈட்டுவது என்பது, பொருள் ஈட்டுவது என்பது பொருளை எடுத்துக்கொள்வது, சம்பாதிப்பது. அறிவை ஈட்டுவது என்பது அறிவை பெறுவது, அறிவை உருவாக்குவது. அறிவு தோற்றம் என்று ஐயா அவர்கள் கூறினார்கள், எபிஸ்டமி, எபிஸ்டமாலஜி, அறிவு தோற்றவியல் என்று கூறுகிறார்கள். ஆக அறிவை ஊட்டுவது மட்டும்தான் இவர்கள் வேலை. அவர் கூறுவார், அரசர் ஆட்சியில் இருக்கின்றவர், இதுதானடா கல்வி, இந்தியமயப்பட்ட கல்வி, இந்திய விழுமியம் சார்ந்த கல்வி என்று கூறிவிட்டு என்ன செய்வார் என்றால், அதற்கான கொள்கைகள், சட்டங்கள், திட்டங்கள் அனைத்தும் போட்டு நம் மீது திணிப்பார். இறுதியிலே நாம் அவருக்கு ஒரு ஒரு அடிபணிந்த ஒரு குடிமக்களாக உருவாக வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் அவர் எடுப்பார். சமூகம் இதுதான் சமூக கோட்பாடு, இதுதான் சமூக கட்டமைப்பு, இதுதான் அறிவு, இந்த அறிவை நீ கேள்வி கேட்கக்கூடாது என்று கூட ஒரு சமூகம் சொல்லும். உலகத்தில் அப்படி கூறுகிறது என்றால் அது இந்திய சமூகம் ஒன்று மட்டும்தான். ஆக இந்த சமூகங்கள் தன்னுடைய விழுமியம், தன்னுடைய கருத்தியலை கல்வியில் திணிக்க நினைக்கிறது. பெற்றோர்கள் கல்வியை விலை கொடுத்து வாங்கி பிள்ளையை வேலைக்கு சென்று பொருளீட்டுவதற்கு சம்பாதிப்பதற்கும் கொண்ட நோக்கத்தினை கொண்டிருக்கிறார்கள். சந்தை என்பது என் சந்தைக்கு தேவையான அறிவையும் திறனையும் கொடுக்கக்கூடிய கல்வி. இது எங்குமே கல்வி இல்லை. இவர்கள் எல்லாருமே அறிவை ஊட்டுகிறார்கள். அவரது அறிவு, அது அறிவா இல்லையா என்பது அடுத்த கேள்வி. அறிவை ஊட்டுகிறவர்களாகவே இருக்கிறார்கள். ஆனால் கல்வியினுடைய அடிப்படை காரணம், இன்று நான் பேசுவது முப்பது ஆண்டு காலம் என்னுடைய வரலாற்றிலே, என்னுடைய வாழ்வியலிலே, நான் ஒன்னாவது என்னுடைய அம்மாவிடமிருந்து கற்றதிலிருந்து என்னுடைய ஆசிரியர்கள், இன்னும் மிகப்பெரிய ஆசான்கள் அறிவுத்துறையிலே சாதித்தது அனைத்தையும் படித்ததனுடைய விளைவு.
எப்படி நான் அறிவுக்கு தோற்றம் உருவாக்க முடியும்? நான் எப்படி அறிவாளி என்று கூற முடியும்? It's a cumulative accumulated knowledge, result resultant knowledge அப்படிதான் சொல்லணும். ஆக அறிவுக்கு யாரும் சொந்தக்காரங்க கிடையாது, அதுல நான் உறுதியா இருக்கிறேன். நான் அறிவை யாரும் தோற்றுவிக்கவும் முடியாது. அதனால எபிஸ்டமாலஜி என்பது கிடையாது. அறிவு ஒன்றே எட்டர்னல், நித்தியத்தன்மை வாய்ந்தது. ஆனால் இன்னொருவன் வேற கூறுகிறான், நான் பின்னாடி சொல்ல போறேன். அவன் எது நித்தியத்தன்மை வாய்ந்ததுன்னு ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கான். இந்தியாவுல ரெண்டாயிரத்தி முந்நூறு வருடமா சொல்லிட்டு இருக்கான். அது என்னன்னு நான் பின்னாடி சொல்ல போறேன் நான். ஆனால் அறிவீட்டியலிலே அறிவு என்பது நித்தியத்தன்மை, அது பிறப்பு கிடையாது, இறப்பும் கிடையாது. ஹெகல் அதான் சொல்றாரு, அறிவு என்பது அது தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கும். அதுக்குதான் டயலக்டிக்கல்னு முத முத உலகத்துக்கு சொன்னவரே ஹெகல் தான். டயலக்டிக்கல் அப்படி என்றால் இயங்கிக் கொண்டே இருக்கும். நெகேஷன் ஆஃப் the negation அப்படின்னு சொல்றாரு இல்லையா? ஒரு அறிவு இப்பொழுது இருக்கிறது, அதை நெகேட் பண்ணிடு, அடுத்தது உனக்கு புதிய அறிவு பிறக்கும்ங்கிறார். அப்ப அறிவுக்கு எங்க தோற்றம் இருக்கு? அதை எப்படி நீங்க அறிவு தோற்றவியல்னு சொல்ல முடியும்? ஆதலால் தான் அதற்கு அறிவீட்டியல்னு நான் பேர் வச்சேன். அப்ப அந்த அறிவீட்டியலுக்கு அறிதல் முக்கியம் இல்லையா? அறிதல் முக்கியம். அது அறிவீட்டியல் அறிவை ஈட்டுவிடும், அது எபிஸ்டமி. அறிவை ஈட்டுவதனால் அந்த சயின்ஸ் அறிவீட்டியல் எபிஸ்டமாலஜி. ஆனால் இதுவெல்லாம் நடக்க வேண்டிய இடம் இருக்கிறது அல்லவா? அந்த இடம் எது? அந்த காரணிகள் எது? அறிகின்ற வேளையிலே யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள்? அறிகிறவர் நான், ஒருவர் அறிகிறார், அறியப்படுவதற்கு பொருள் இருக்கிறது. இந்த இரண்டுக்கும் இடையே வேற யார் வர முடியும்? இந்த கேள்விதான் இரண்டாயிரத்து ஐநூறு மூவாயிரம் ஆண்டு காலம் கிரேக்கம், இந்தியா, ஐயா அவர்கள், ஐயா நம்ம பிரின்ஸ் அவர்கள் கூறினார்களே, புத்தர், சாக்ரடீஸ். சாக்ரடீஸ் கொஷினிங்னு ஒரு பெடகாஜி இருக்கு தெரியுமா? எத்தனை பேர் ஆசிரியர்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். சாக்ரடீஸ் கொஷினிங்னு ஒண்ணு இருக்கு, பெடகாஜி, பயிற்சிய முறை. அமெரிக்கால ரொம்ப நல்லா பேசுவாங்க, ஆனா சாக்ரடீஸ் ஏத்துக்க மாட்டாங்க. ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில சாக்ரடீஸ் கொஷினிங்னு ஒண்ணு இருக்கும், பெடகாஜி இருக்கு. ஏனென்றால் கேள்வி கேட்பது, உரையாடுவது, உரையாடலின் இறுதியிலே ரீசனிங் நடக்குது. அந்த ரீசனிங் அது அறிவார்ந்து உணர்தல் அப்படின்னு வச்சுக்கலாமே தமிழ்ல. அதுதான் இறுதி அறிவு. அந்த அறிதலில் அது உண்மையாக இருப்பின் அது அறிவாகிறது, அது தவறாக இருப்பின் அது அறிவில்லை என்று ஒதுக்கப்படுகிறது. இது அறிவானது, இது அறிவில்லை என்று கூறுவதற்கு யாரு பொறுப்பு? நான் அறிகிறேன், அறியப்படுவதற்கு பொருள் இருக்கிறது, எனக்கும் அந்த பொருளுக்கும் இடையிலே அந்த டிரான்சாக்சன் நடக்கிறது. அதுக்குள்ள யாருக்கு என்ன வேலை?
அதைத்தான் என்னடா அது இந்த காலத்துல என்ன சொல்லிட்டு இருக்கான், பிரம்மன் ஒருத்தன் இருக்கிறான் மேல, அவன் தான் இதை உருவாக்கினான். பிரம்மசூத்திரம் சொல்லுது. எப்ப சொல்லுது? ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லதாக சொல்லப்படுது. தெரியாது எனக்கு. ஆனா அவர்கள் கூறுவது இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பிரம்மசூத்திரம் உருவாக்கப்பட்டது. அந்த பிரம்மசூத்திரத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு வருடம் கழிச்சு சங்கராச்சாரியார் என்ன பண்றாரு, ஆயிரத்தி சொச்சம் வருடங்களுக்கு பிறகு பாஷ்யம் எழுதுறாரு. பிரம்மசூத்திர பாஷ்யம்னு ஒரு தலைப்புல. அதான் அத்வைத்தம். அப்ப அத்வைத்தத்துல என்ன சொல்றாருன்னா, அங்க மேல வந்து ஒருத்தன் இருக்கான், அது எவன்னு சொல்லல, அவர் கடவுள்னு சொல்லல, அதை நான் வந்து பொய்யா சொல்லக்கூடாது. ஏதோ ஒண்ணு இருக்கு, அதுக்கு பேரு பிரம்மன். அந்த பிரம்மன் தான் அறிவானவன், பிரம்மன் தான் அறிவை உருவாக்குகிறவன், பிரம்மன் தான் அனைத்தும். அந்த பிரம்மனை அறிவதுதான் அறிவு. நீயும் பொய், உன்னுடைய கூட இருக்கின்ற மற்ற அனைத்து பொருள்களும் பொய், மாயாவாதம் என்று கூறுவது. அப்ப அவர்கள் என்ன கூறுகிறார்கள்? அறிகிறவன் நான், அறியப்படுகிற பொருள் இருக்கு, இவர்கள் இருவருக்கிடையே நமக்கு உண்மையை உணர வேண்டும், அதுதான் அறிவு. அது நான் உணர்வது உண்மையா அல்லது அதுவாக அந்த பொருள் இருக்கிறதே அது உண்மையா? அப்ப நான் உணர்வது அந்த பொருளை அதுவாகவே உணர்கிறேனா? இதில் தான் போராட்டம், உண்மையை அறிவதற்குண்டான போராட்டம். அப்ப பூமி உருண்டையானது அப்படி அப்படின்னு எப்ப சொல்லப்படும் பொழுது அதற்கு முன்பு பூமி தட்டையானதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இப்ப பூமி தட்டையானதுன்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுது அது அறிவு என்று ஏற்றுக்கொண்டோம். சூரியனை சுற்றி பூமி வந்து கொண்டிருக்கிறது அப்படி என்பது கோப்பர்னிக்கஸ், அதுக்கு பிறகு ம கலீலியோ இவர்களெல்லாம் கூறுகிறார்கள். ஆனால் அதற்கு முன்பு பூமியை சுற்றி சூரியன் வந்து கொண்டிருக்கிறது என்றுதான் அறிவு. அது போன்ற ஒரு அறிவு வரும் பொழுது, உணரப்படும் பொழுது, அது பல நூற்றாண்டு காலம் இதுதான் அறிவு என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நான் நினைத்தேன், நீங்கள் நினைத்தீர்கள், எல்லாரும் நினைத்தார்கள். ஆக அறிவு எது ஆயிற்றது? பூமியை சுற்றி சூரியன் வருகிறது என்று ஆயிரத்தி சொச்சம் வருடங்களுக்கு முன்பு நம்பிக்கொண்டிருந்தோம். ஆனால் அது இல்லை என்று பின்பு உருவானது. அந்த அறிவு உண்மை உணரப்பட்டது. ஆனால் அன்றைய நேரம் பூமியை சுற்றி சூரியன் வருகிறது என்பதுதான் அறிவு. தவறு என்பது பின்பு உணரப்பட்டது. அந்த நேரத்தில் அதுதான் அறிவு. அப்ப பூமியை சுற்றி சூரியன் வருகிறது என்று உணர்வதற்கு எனக்கு பிரம்மன் தேவையா தேவையில்லையா? எதற்கு பிரம்மன் என்று இன்னொரு ஆண்டாலஜி வரணும் எனக்கு?
அந்த ஒரு கருப்பொருள் ஏது, எங்கே இருக்கிறது? இல்லை. ஆனால் அதே காலகட்டத்தில், இந்த பிரம்மசூத்திரம் உருவான அதே காலகட்டத்தில் காலகட்டத்தில் தமிழ்நாடு என்று ஒன்று இருந்தது. அது சங்க இலக்கியங்களில் அது பேசுகிறது, தமிழ்நாடு என்று கூறுகிறது அந்த காலத்திலேயே. அப்ப சங்க இலக்கியத்திலே அப்பொழுது அந்த ஒரு மூன்றாம் பொருள் ஒன்று வரவில்லை. நான் உணர்கிறேன், பொருளை நான் உணர்கிறேன், எனக்கும் பொருளுக்கும் இடையிலே தான் அறிதல் நடக்கிறது எனும் பொழுது இங்கே பிரம்மன் என்று ஒருவன் இருக்கிறான், அவனை உணர்ந்தால் அறிவு, மீதி எல்லாம் மாயம் அப்படி என்று யாரும் சொல்லல. தமிழர்கள் இதே போன்ற ஒரு, அது பொருள் முதல்வாதம் என்று கூறலாம், அனுபவவாதம் என்று கூறலாம். இதே போன்ற கருத்து அதே காலகட்டத்திலே இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கிரேக்கத்திலே இருந்தது. ஆசிவகமும் சமணமும் பௌத்தமும் அதே காலகட்டத்திலே இதையும் பேசுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.